என்ன காரணம்? இவங்களை நம்பினா நம்பினத்துக்கு மேலே செய்வாங்க. இவங்களை நீங்கள் நம்பலை எதையுமே செய்ய மாட்டாங்க. அதுதான் இவங்க கிட்ட இருக்க. ஒரு நம்பி ஒரு வேலையை கொடுக்குறீங்களா, நூறு இல்லை நீங்கள் சந்தோஷப்படும்படியாக அந்த வேலை அமோகமாக இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் வேலையை கொடுத்துட்டு கூடயே நீங்கள் ஏதாவது ஒரு இது பண்ணி வச்சுக்கோங்களேன், ஒன்று இப்படி பண்ணுறியா, சரின்னா இப்படி பண்ணுறேன், அவங்க வேறு வழியை இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவமே பட மாட்டாங்க. யார்? கன்னிராசிக்காரர் சில பேர் கோவமே ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. சில பேருக்கு பொசு பொசுக்குன்னு கோவம் வரவங்களாம் இருப்பாங்க. இதுக்கான கதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், சில இடங்களில் குறைகள் கூறல், ஆனால் உங்கள் வார்த்தைகள் வெற்றி தரும். உங்களை பற்றி நிறைய பேர் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். குறை பேசாதவன் எத்தனையோ பேர், குறை பேசாதவன் இருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை பேசிகிட்டே தான் இருப்பான். ஒரு தலைவர் கூட ஒரு ப இதில் ஸ்பீச்சில் சொல்லுவார், குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கண்டிப்பாக உங்களை பற்றி குறை பேசுவான், அதெல்லாம் நீங்கள்